நாட்டில் நிலவிய யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட போதிலும் யுத்தம் ஏற்படுத்திச் சென்ற வடுக்கள் இன்னும் ஆறவில்லை. அசாதாரண சூழ்நிலையால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வோ இன்னும் விடியவில்லை என்பதை செல்வராசாவின் கதை மீண்டும் நினைவூட்டுகின்றது.
கள்ளப்பாடு தெற்கு முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராசா. இறுதிக்கட்ட யுத்தம் இடம்பெற்ற தருவாயில் செல்வராசா தனது வலது காலை இழந்தார். மற்றைய காலும் பாதிக்கப்பட்ட நிலையில் வவுனியா ஆனந்தகுமார சுவாமி நலன்புரி நிலையத்தில் இருந்தபோது இராணுவத்தால் கைது செய்யப்பட்டார் செல்வராசா. அப்போது வயிற்றிலும் காயம் ஏற்பட்டிருந்த அவருக்கு சிறுநீரகம் ஒன்றும் செயலிழந்திருந்தது. பின்னர் பூந்தோட்டம் புனர்வாழ்வு முகாமிற்கு மாற்றப்பட்டு புனர்வாழ்வளிக்கப்பட்ட பின்னர் 2012ஆம் ஆண்டு செல்வராசா சமூகமயப்படுத்தப்பட்டார். தனது குடும்பத்தினருடன் மீள இணைந்தமை செல்வராசாவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்திய போதிலும் தனது ஒற்றை காலால் குடும்பத்தை எவ்வாறு நடத்தி செல்வது என்ற துயரமும் வாட்டி வதைத்தது. தற்போது மீன்பிடி வலைகளை சீர் செய்வதன் மூலமே செல்வராசா மனைவி மற்றும் 2 பிள்ளைகளுடன் வாழ்கின்றார். அந்த தொழிலிலிருந்து கிடைப்பதோ 150 ரூபாய் மாத்திரமே. சிற்றுண்டிகளை செய்து விற்பனை செய்வதன் மூலம் தனது பங்கினையும் வழங்குகின்றார் செல்வராசாவின் மனைவி. கடனுதவிகள் கோரியும் அது மறுக்கப்பட்ட நிலையில் தனது வாழ்நாளை நகர்த்துவதற்கு செல்வராசாவின் குடும்பம் போராடி வருகின்றது.
எனக்கு இந்த தொழில் வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொழில் செய்யக்கூடிய மாதிரி எனக்கு ஒரு உதவி செய்யுமாறு தான் முன்னால் இருந்த ஜனாதிபதி இதன் மூலமாக எழுத்து மூலமாக அனுப்பப்பட்டது. சென்றன. எதுவுமே எனக்கு பலன் அளிக்கவில்லை. வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த தொழில் வாய்ப்புக்கு செய்தால் காணும். எனக்கு வேறு எந்த ஒரு உதவியும் நான் கேட்கவில்லை. என்னையே வந்து கரம் தூக்கி விடுங்கன்னு தான் கேட்கின்றேன். நான் வேறு எதுவும் கேட்கவில்லை. அந்த கஷ்டத்திலிருந்து நான் விடுபட்டு எந்த சொந்த காலிலேருந்து உழைச்சி நான் எந்த சொந்த இதிலிருந்து இந்த குழந்தை இரண்டையும் படிக்க வைக்கின்ற நிலையில தான் நான் ஆசைப்படுகின்றேன்.
தனது வாழ்நாளில் பெரும் போராட்டங்களை சந்தித்த செல்வராசா நிம்மதியான வாழ்விற்காகவும் போராடி வருகின்றார். பல தொழில்கள் தெரிந்திருந்தும் அதனை ஆரம்பிப்பதற்கு முடியாத நிலையில் வாழ்நாளை நகர்த்தும் செல்வராசாவின் வாழ்வில் விடியல் காண்பது எப்போது?